Bigg Boss 9 தமிழுக்கான போட்டியாளர்களுக்கான தேர்வு இவங்க தான் அவங்க தான் அப்படியான விடயங்கள் இப்ப வந்து அதாவது போன கிழமை வரைக்குமே வந்து அந்த வேலை ஆரம்பிக்க இல்லை அப்படின்னு இருந்தாலும் இப்ப வருகின்ற சில தகவல்கள் என்ன அப்படின்னா, பொதுவா வந்து பிக் பாஸ் டீம் வந்து ஒரு போட்டியாளர் தேர்வு செய்ய முதல் ஒரு சில கேட்டகரியில வந்து அதிகமான பேர் மீது பார்வை வைத்திருப்பாங்க. அப்ப நேரம் நெருங்க நெருங்க சில பேரை கழிச்சு போட்டு சில பேருக்கான வாய்ப்புகள் வந்து போகும், கோல் வந்து போகும். அவங்க ஓகேனாங்கன்னா அவங்களோட பேர் டிக் ஆகும், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தது யார் இருந்தாங்களோ அவங்களுக்கான வாய்ப்புகள் வந்து போகும். சரி, அப்ப அந்த ரீதியில இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜீ தமிழ் வந்து இலங்கையிலிருந்து மட்டும் இந்த சரிகமபா சீசன் 5க்கு 4 போட்டியாளர்களை வந்து எடுத்திருந்தாங்க. அது வந்து உலகெங்கும் இருக்கின்ற நல்ல மக்கள் மத்தியில ஜீ தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு அமைந்தது. பல பேரோட வாழ்க்கையை வந்து ஜீ தமிழ் வந்து மாத்தி கொண்டிருக்கு. முக்கியமா ஸ்னேகா அவர்கள், இலங்கை மலையகத்தை சேர்ந்த ஸ்னேகா அவர்கள், அவங்களுடைய ஏழ்மை, அவங்களோட ஊர் மக்கள் அவங்களுக்கு பண்ணது அதெல்லாமே வந்து ஒரு பாடமா இருக்கு, பல மக்கள் பாராட்டுறாங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா இந்த வாட்டியும் Bigg Boss 9 Tamil Vijay டிவியில வந்து எப்படி லாஸ்லியா மரிநேசன் அவர்கள், தர்ஷன் அவர்கள், ஜனனி குணசீலன் அவர்கள், ஏடிகே அவர்கள் போன்றோர் இலங்கையிலிருந்து வந்தாங்களோ அது போல இந்த வாட்டியும் 2 பேர் அல்லது ஒருத்தங்க எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்ன தகவல். சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் Bigg Boss 9 Tamil அது எப்படி சாத்தியம், என்ன மாதிரி சாத்தியம், சில வதந்திகளுக்கான முற்றுப்புள்ளி, அந்த விடயங்கள் இந்த வீடியோல ஒரு தகவல். ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா நம்ம சேனல் டனிஸ் வியூக்கு எப்படி பிக் பாஸுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் நம்மளுடைய வீடியோ பார்த்தாங்களோ, சகோதர சகோதரிகள் நம்மளோட வீடியோக்களை பார்த்தாங்களோ, அதே போலதான் survivor action king Arjun sir அவர்கள் அந்த டைம் வந்து மறக்க முடியாது. என்னோட டனிஸ் பிஎஸ் தமிழ் கேமிங் அந்த சேனல்ல வந்து கூட ஒரு சகோதரர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் நீங்க சர்வைவர் ரிவ்யூ பண்ணிக்குள்ள அப்போ சப்ஸ்கிரைபர் வந்தேன்னா இந்த சேனல்ல இப்ப சப்ஸ்கிரைப் பண்றேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்மளுடைய முகம் வந்து அந்த சர்வைவருக்கு வந்து ஃபேமஸா இருக்கு. சரி, சீசன் 2 பற்றி வந்த சோசியல் மீடியால வந்த ஒரு வீடியோ, அதற்கு என்னுடைய 100% ஷுவரான ஒரு அப்டேட். சரிங்களா? சரி, அடுத்தது வந்து Nepotism vs reality. Devayani ma'am அவர்களுடைய மகள் இனியா அவர்கள் பண்ணி கொண்டிருக்கிற தரமான சம்பவம். பிக் பாஸ் சீசன் 7 எனக்கு வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சீசன். காரணம் என்னன்னா, பிரதீப் அண்ணனி அவர்களுக்கு நடந்த மிகப்பெரிய துரோகம். அப்ப அந்த துரோகத்துக்கு துணை நின்ற நபர்கள் ஒருத்தங்க தான் நம்மளுடைய ஜோவிகா அவர்கள், வனிதா மேம் அவர்களுடைய மகள். ஸோ அப்ப இப்ப வந்து சோசியல் மீடியால நிறைய விடயங்கள் போகுது. தேவயானி மேம் அவர்களை பல பேர் வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க. இனி அவர்களுக்கான ரசிகர்கள் படை அதிகமாய் கொண்டிருக்கு. சரி, அப்ப நம்ம வந்து நம்மளுடைய கருத்தை சொல்லுவோம் அப்படின்ற ரீதியில அந்த டாபிக் இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்கே கிருஷ்ணா அவர்கள். பொதுவா வந்து இலங்கையில இருக்கிறவங்க வந்து பிக் பாஸோ அல்லது ஜீ தமிழ் நிகழ்ச்சிகளுக்கோ இல்ல ஏதாவது படங்கள்ல நடிச்சு இன்டர்வியூ கொடுத்தா தான் ஓ இலங்கையில இருந்து வந்திருக்காங்க, இலங்கையில இந்த இடம் அப்படின்னு தெரிய வரும். பட் கிருஷ்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி ரகம். அவருடைய யூடியூப் மூலமே பல கடல் தாண்டி இருக்கிற மக்கள், வேற நாட்டில் இருக்கிற மக்கள், மொழி தாண்டி பல டிவி நிறுவனங்களையே திரும்பி பார்க்க வைத்துக் கொண்டிருக்கின்ற நபர் அப்படின்னா எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் தான். யூரோப்பில் இருக்கிற டிவி நிறுவனங்களே இலங்கையிலிருந்து பருத்தித்துறையில பிறந்த ஒரு இடத்திலிருந்து வந்த ஒரு யூடியூபர் வந்து யூரோப்பில் ட்ரிப் போறார் அப்படின்றத திரும்பி பார்க்குறாங்க, பேசுறாங்க. அந்த அளவுக்கு கிருஷ்ணாவின் சாதனைகள் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கு. ஸோ நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்றோமோ அந்த அளவுக்கு கடவுள் வந்து நம்மளை உச்சத்துல வைப்பார் அப்படி என்பதை கிருஷ்ணா அவர்கள் வாழ்க்கையை பார்ப்பதன் மூலம் நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். எண்ணம் போல வாழ்க்கை. சரி, அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் எக்கச்சக்கமான நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருக்காரு, பல பேரை வாழ வச்சிருக்காரு, வாழ வச்சு கொண்டிருக்காரு. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப Bigg Boss 9 தமிழுக்கு வந்து கிருஷ்ணா அவர்கள் இலங்கை போட்டியாளர்கள்னா எப்படி எடுப்பாங்கன்னா, இலங்கையில் இருக்கிற பிரபலங்கள், மக்களால் தேடப்படுற நபர்கள், மக்களால் பேசப்படுற நபர்கள், அதுக்குள்ள சர்ச்சையும் வரும், நல்ல விடயம் வரும். எப்படி பார்த்தாலும் கிருஷ்ணா தான் அதுல டாப் நம்பர் 1. சரிங்களா? இப்ப கூகுள்லயே பல பேர் யாரு எஸ்கே கிருஷ்ணா அப்படின்னு தேடி இருக்காங்க. அப்ப அந்த ரீதியில கிருஷ்ணாவுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. பொதுவா பிக் பாஸ்க்குள்ள வரணும்னா ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் தேடுற நபரா இருக்கணும். அது ஒரு பாட்டு பாடுற நபராவோ இல்ல படம் நடிக்கிற நபராவோ அதெல்லாமே வந்து 4வது 5வது தான். ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் உங்களை தேடிருக்காங்களா, நீங்க ஃபேமஸ் ஆயிருக்கீங்களா, சர்ச்சைக்குள்ளா இருக்கீங்களா, இதுதான் தேவை பிக் பாஸ்க்குள்ள செலக்ட் ஆகிறதுக்கு. சரிங்களா? ஏன்னா அப்பதானே நீங்க உங்க ஒரு பொருளுக்கு கேள்வி இருந்தா தானே அந்த கடைக்காரர் அதை வாங்கி விற்பாரு வியாபாரமாக. ஸோ அப்ப கிருஷ்ணாவோட மார்க்கெட் இப்ப தரமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் இப்போ யூரோப் ஃபுல்லா சுத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த மாசம் ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் அவருக்கு இன்னொரு இது ஒரு விடயம் ஒன்று இருக்கு. அப்ப சில பேர் வந்து அக்டோபர் மாதம் அவருக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அப்ப அவர் வந்து வரையலாது அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டிருந்தாங்க, டைனிங் ஸ்டாக்ல போட்ட சில வீடியோக்களுக்கு. என்னோட பதில் வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து அக்டோபர் மாதம் முதலாவது வீக்கோ அல்லது ரெண்டாவது வீக்கோ ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு போட்டியாளரை தேர்வு செய்யக்குள்ள அவங்க முதல் நாள் தான் வரணும் அப்படின்றது இல்லை, வைல்ட் கார்டு என்ட்ரியா கூட வரலாம். வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படின்றது 50வது நாளாக கூட இருக்கலாம், 40வது நாளாக கூட இருக்கலாம், 30வது நாளாக கூட இருக்கலாம், ஏன் ஒரு 22 நாட்கள் கழிச்சு கூட இருக்கலாம், அவங்க டைம் கேட்டது போல. ஸோ இப்போ வரைக்கும் சில பேர் கிருஷ்ணா அப்படி வர முடியாது, கிருஷ்ணாவோட இது அந்த டைம் அவருக்கு வேற இது இருக்கு அப்படின்னாலோ இல்லை அப்படின்னா கிருஷ்ணா வருவாரோ அப்படின்ற கேள்விகளுக்கு என்னுடைய பதில் வந்து கிருஷ்ணா அவர்கள் Bigg Boss 9 தமிழுக்கு ஒருவேளை Vijay TV அழைப்பு அழைச்சார்கள் அப்படின்னா அவருக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்துல அவருடைய ஸ்கெடியூலுக்கு ஏற்ற மாதிரி அவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா கூட இறக்கலாம். சரிங்களா? இப்ப வரைக்கும் இலங்கை போட்டியாளர்கள்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகம் பிரபலமா தொலைக்காட்சிகள்லையும் சரி மீடியா நபர்கள் மத்தியிலும் சரி பேசப்படுகின்ற ஒரு நபர்னா எஸ்கே விலோக் கிருஷ்ணா அவர்கள். சரிங்களா? ஸோ அப்ப அவர் வர சான்சஸ் இருக்கான்னா இருக்கு. ஆனா இன்னும் ஆஃபிஷியலா எதுவும் முடிவாகல. இது சோசியல் மீடியால போன சில வதந்திகளுக்கு என்னுடைய கருத்துல இருந்து பதில். கிருஷ்ணா அவர்கள் கண்டிப்பா பிக் பாஸ் போன்ற ஒரு பெரிய மேடையில அவருக்கு ஒரு இடம் கிடைக்கிற பட்சத்துல கண்டிப்பா he deserve it அப்படின்றதான் என்னுடையது. அவ்வளவு தூரம் புண்ணியங்களும் நன்மைகளும் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை யூரோ ஃபுல்லா நம்ம பார்க்குறோம். அது போல பிக் பாஸ்க்குள்ள வந்து அந்த நல்ல மனிதர் ஒரு நல்ல புத்தகத்தை பல பேரும் படிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா ஒரு பெரிய இதா இருக்கும்ன்றது என்னுடைய பார்வை. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Survivor season 2 action king Arjun sir அவர்கள். பொதுவாக பிக் பாஸ் ஒவ்வொரு சீசன் ஆரம்பிக்கும் முதல் அதை பற்றி நிறைய ரூமர்ஸ் வதந்திகள் வந்து வரும். அதே போலதான் பிக் பாஸ் ஆரம்பிக்க போகுதுன்னா அதுக்கு போட்டியா சர்வைவர் வருது அப்படின்னு தவறாம அந்த ரூமர்ஸும் வரும். இப்போ கூட வந்து சமீபத்தில் 2-3 நாட்களா சோசியல் மீடியாக்களில் Survivor 2 action king Arjun sir அவர்கள் Survivor 2 is back, action king is back அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அப்ப நம்ம கிட்ட சில சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, ப்ரோ என்ன மாதிரி சர்வைவர் வரப்போதா அப்படின்ற மாதிரி. நான் விசாரித்த வரைக்கும் 100% இந்த வருஷம் சர்வைவர் இல்லை, அடுத்த வருஷமும் 90% இல்லை. சரிங்களா? அது எப்ப வரும்னு தெரியல. ஏன் அதை இன்னும் திரும்ப எடுக்காம இருக்காங்கன்றது பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா மக்கள் மத்தியில் அதுக்கு வரவேற்பு அதிகமா இருக்கு. கண்டிப்பா எடுத்தா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். ஜீ தமிழ் தான் ஆஃபிஷியலா சொல்லணும். சரிங்களா? ஸோ வருகின்றது எல்லாமே பொய்களும் ரூமர்ஸும் தான், நிஜம் இல்லை. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இனியா அவர்கள். பொதுவா ஒரு நடிகரோட மகள் மகன் அப்படின்னா அந்த நடிகர் வந்து அவங்களோட படம் மூலம் காசு போட்டு இல்லை ஏதாவது அவங்களோட இதுல வந்து இவங்களை அறிமுகப்படுத்துவாங்க. அதுதான் நேப்பட்டிசம் அப்படின்றது. ஆனா இனியா அவர்கள் வந்து போட்டி போட்டு தன்னுடைய திறமை மூலம் இன்னைக்கு சரிகமபா மேடையில ஜொலிச்சு கொண்டிருக்காங்க. சொல்லப்போனா 2 கிழமைக்குள்ள தேவயானியோட மகள் இனியாக்கான ரசிகர்கள் என்றதை மாத்தி பாடகி இனியாவுக்கான ரசிகர்கள் என்று பல பேர் அவங்கள ரசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு படை உருவாகி வருது. இப்படித்தான் ஒரு வாரிசோட மகளோ மகனோ இருக்கணும் அப்படி என்பதற்கு இனியா அவர்கள் சிறந்த பாடமா இருக்காங்க. இதுல நான் வந்து பிக் பாஸ் சீசன் 7 நான் வெறுக்கின்ற மிகப்பெரிய ஒரு சீசன்னா பிக் பாஸ் சீசன் 7. அதுல கமல்ஹாசன் அவர்கள் Maya and co, Maya, Poornima, Nixon, Jovika, Vishnu Vijay, அந்த இன்னொருத்தருடைய பேர் என்ன சத்தியமா எனக்கு வரல, கோமாளி மாதிரி ஒரு படத்தோட ஆரம்பத்துக்கு போய் நிற்பாரே, கூல் சுரேஷ், கூல் சுரேஷ் அவரு, இந்த நபர்கள் எல்லாம் including Raveena to, Raveena Mani to. So அப்போ இவங்கெல்லாம் அந்த டைம் வந்து பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவி முதுகுல குத்துனது இப்போ கூட எனக்கு நினைச்சா அது ஒரு ப்ரெஷர் வரும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதுக்கு துணை போன நபர்கள்ல முக்கியமான ஒரு பங்கு ஜோவிகா அவர்களுக்கு இருக்கு. ஒருத்தருடைய வளர்ச்சியை, ஒருத்தருக்கான மக்களோட அன்பை, அது நடிகராக இருக்கட்டும், யார சாதாரண மனிதராக இருக்கட்டும், எந்த தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், ஒருத்தங்களை இன்னொருத்தங்க மதிக்க வைக்கிறது, நேசிக்க வைக்கிறது, அவங்களுடைய அழகு, படிப்பு, சொத்து பத்து இதெல்லாத்தையும் விட்டு ஒருத்தருடைய குணம், அந்த குணம் நல்லா இருந்துச்சுன்னா, மனசு அழகா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் நம்மளை ரசிப்பாங்க, நேசிப்பாங்க, நல்ல உறவுகள் கிடைக்கும். அந்த ரீதியில ஜோவிகா அவர்களுடைய ஆட்டிடியூட், அந்த ஒரு பொய், ஃபேக்னஸ், இது வந்து அவங்கள முடிச்சு விட்டுது. அந்த திமிர், நான் வந்து இங்க இருந்து வந்தேன், எங்கிட்ட இந்த இது இருக்கு, இவன் யாரு பிரதீப், அது வந்து பார்த்துட்டாங்க, அதுதான் நிஜம். ஆனா இங்க இனியா அவர்கள்ட்ட அந்த எதுவுமே இல்லை. திமிரு, பந்தா, தேவயானி ஆக்ட்ரஸ், தேவயானியோட மகள் எதுவுமே இல்லை. சக போட்டியாளர்கள் நானும் ஒரு ஆள், அவ்வளவுதான். என்னோட திறமை தான் பேசணுமே தவிர என்னோட இந்த பின் பேக்ரவுண்ட் பேசக்கூடாது என்ற அந்த ஒரு மைண்ட் செட் அந்த பிள்ளைக்கு இந்த வயசுல இருக்கு பாருங்க. அதனாலதான் மக்களால் இனியா கொண்டாடப்படுகின்றார். இந்த மைண்ட் செட் யோகி அவர்களுக்கு வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய வெற்றி வந்து தோல்வி மாறி வெற்றி வரும். இது வந்து ஒரு பாடம். சோசியல் மீடியாவில் நான் யோகி அவர்களை பற்றி பிக் பாஸ் சீசன் 7 பேசியிருக்கேன், சரிகமப்பாவை பற்றி டெனிஸ் டோக்கில் பேசி கொண்டிருக்கேன். இப்போ ரெண்டு பேரை பார்க்கக்குள்ள இப்போ மக்கள் பேசுறதை வச்சு என்னுடைய கருத்தை நான் இதில் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. மக்களை நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.